அத கற்பனை சிறந்த என் என் கண்மணியே தேவியவள் கற்பனை சிறந்த என் என் கண்மணியே தேவியவள் அது கற்ப பறி போகாமல் ஐயா பாவையரை காக்க வேண்டி ஐயா தப்பியே நடக்குமா? என் தலையத்தே போக வேண்டும். அத தப்பியே நடக்குமானா என் தலையத்தே போக வேண்டும். ஐயவாரோ வரதாரோ ஐயவாரோ வரதாரோ தாரோ வரதாரோ இந்த கோயில் மணியே கேரோ. மகேஷா, எனக்கு வரம் என்பது வேண்டும்.
தேவேந்திரா,
அந்த வரமாகப்பட்டது அது எப்படி இருக்க வேண்டும்?
எப்படி?
என் மனையால் பெயரோ பிருந்தாவதி. ஆனால் என் மங்கையாகப்பட்டவள் கற்பிலே சிறந்தவள்.
மங்கை தவறு கிடையாது.
ஆமாம், அதனால் வேண்டி உலகத்திலே மரணம் என்பது என்னை தழுவ வேண்டுமானால் அந்த மரணமாகப்பட்டது மாற்றான் ஒருவனால் என் மனைவனுடைய கற்பானது எப்பொழுது பறிபோகிறதோ அவ்வேளையில் என் சிரமற்று போக வேண்டும்.
நல்ல பொருத்தமானதுப்பா. பிள்ளையாக பிறந்தால் இப்படித்தான் வரம் கேட்க வேண்டும். அதை குடுறா இதை குடுறாலும் என்ன மனைவிருக்கின்றான் கற்பின் திருவன்படி கணவனே கண்கொடு தேவாத்தானை கருதி வரக்கூடிய பிறந்தாவதியானது கற்பு எப்பொழுது அழிந்து விட்டதோ, பிறரால் எனக்கு கலங்கப்பட்டதோ அப்பொழுதுதான் எனக்கு மரணம் நேர வேண்டும். இதுவரை இதுவரைக்கும் நேரப்படாது. மும்மூர்த்தி கர்த்தா யாராலும் அப்படி தெரிவித்தாய். அப்படியா?
மகேஷா, அந்த வரம் வேண்டும்.
நல்ல எண்ணங்கள் இருக்கிறது. அப்படியா?
ஆமாம்.
ஆஹ் தந்தே தந்தேனே உனக்கு தந்தே தந்தேனே நரேந்திரா
மகேஷா.
நரேந்திரா, நீ கேட்ட பிரகாரம் உன் மனைவனுடைய பிறந்தாவதுடைய கற்பானது எப்பொழுது அழிகிறதோ அப்பொழுதுதான் உனக்கு மரணம் கிட்டும்.
ஓ கன்னியன் ஆ அதால கன்னியனானேன்.
சரி.
தந்தையாரே, எனக்கு ஒரு சந்தேகம் உள்ளது.
ஓ, என்னது?
தந்தைக்கு பிறகு அந்த சொத்தை யார் ஆள வேண்டும்?
உன்னதான்
ஓ ஏ ஏந்திரா ஏட்ட ஏந்திரா ஏட்ட ஏ பற்றி ஏந்திரானா ஏந்திரிச்சணும்.
ஏனப்பா
இப்ப ஏந்திருக்கிறியா இல்லையா? ஏறாத
அப்படியே சொன்ன அந்த ஆளுகிட்ட கேட்டானா
கொண்டா அப்படி. டேய் விடு.
என்னடா நீ எப்பா உனக்கு?
என்ன வச்சுக்கிற நீ? போட போறியா உத வாங்குறியா? டேய் போறியா உத வாங்குறியா? ஓ
இந்தாப்பா.
அட பிச்சாரு மீ சனதில்லடா. டேய் சத்தியமா மலை தாக்குறே. அட பிச்சாரு மீ சனதில்லடா, உன்னை சத்தியமா மலை தாக்குறே. சத்தியமா மலை போடா. டேய் யாரு நந்தியா மந்தி அங்க வாங்க.
ஓ ஓ வா
தரேந்திரா,
ஓ ஓ
டேய் வாடா, டேய் டேய் வந்து கட்டு.
அட அமரத்தில் கூர் மாயாதே.
டேய் நந்தி அங்க வராரு. டேய் நந்தி வாடா அப்படி. டேய் வாடா அப்படி. வாடா.
அடிக்கடி நேராதே.
டேய் சும்மா வந்து ஓடி போ. ஏய் ஓடுறாடா அட உக்கால ஓடி ஓடுறா.
அது அப்பாடா.
உனக்கு எதனா ஓடுமா? ஓ
இந்த மரத்துல கூறு பாயல சரி கிடையாது.
ஓ அதனால டேய் கிளம்ப கிளம்பு போ. அட கண்ணு தலை இங்கு வாடா, இந்த கையை விட்டு போடா.
மகாராஜா, எங்க பலூன் வைக்க போற?
ஓ நந்தீஸ்வரனை பாத்துட்டு வர.
பலூன் வைக்க
வாடா நந்தி வாடா. பட்டுன்னு வந்துடணும். இது மாதிரி காலதாமதம் செய்யக்கூடாது.
வாங்க ஐயா.
ஆ என்ன சொல்ல வரா? என்ன சொல்ல வந்தியா?
இப்போ நீங்க சொன்னீங்களே இது கைலாய வண்டிங்களை என்ன ஆச்சு?
ஆ என்னண்ணா?
இப்போ கைலாய வண்டிகளை என்ன ஆச்சு?
ஓ வர வாங்கிட்டான்.
நான் வாங்கிட்டேன்.
ஆமா என்ன பண்ணிக்கிறோம்?
அப்போ நம்ம என்ன பண்ணிக்கிறோம்? இது வரைக்கும் ரெண்டை பிடிச்சோம்.
ரெண்டு புடிச்சோம்னா எதை புடிச்சோம்?
தேவலோகத்தை பிடிச்சோமா?
ஆமா ஆமா.
அந்த கைலாயத்தை பிடிச்சோமா? ரெண்டை பிடிச்சிட்டோமா?
ஆ ஆ
அதான் சொல்றேன்.
வாடா இதை புடுறா.
இப்ப சொல்லு.
ரெண்டு இல்லை கடலா,
இது ஏன் ரெண்டு?
ரெண்டு புட்டி சொல்லி
உனக்கே அந்த கதை ரெண்டு புடிச்சிட்டோம் நல்லா.
தேவலோகத்தை புட்டுமா?
இப்ப அங்க போனோமா அங்க ஒண்ணு, டேய் அங்க போனோமா அங்க ஒண்ணு, இங்க வந்தோமா இங்க ஒண்ணு, ஆக மொத்தம் எத்தனை?
தேவலோகத்தை புட்டு. அங்க ஒண்ணு, இங்க ஒண்ணு, ரெண்டு.
ரெண்டு
ஆ
ஐயா ஐயா
ஒண்ணு இருக்குது.
ஐயா நீ சொன்னிய ரெண்டு, அந்த ரெண்டு இதான்.
ரெண்டு. இந்த ரெண்டையும் பிடிச்சிட்டோம்.
ஆ புஷ்டம்.
மூணாவது எங்க போனோம்?
எங்க போகணும் நீ சொல்லி எங்க போகணும்?
நீ தான் சொல்லணும். ஆஹா, நீ சொல்லு, நான் பின்னால வர ஆள் தானே.
ஐயா இன்னும் அம்மா பது வருஷம் நிக்கிற நீப்பா.
ஆஹா, பின்ன அது கூப்பிடும் போது நான் பின்னால வர போறேன்.
ஆ ஆ ஆஹா ஓ வழியில எவன் ஆப்புறானோ அவன்லாம் போட்டு பழகணும், அவன்லாம் பழகணும், அவன்லாம் அவன்லாம் பழகணும்.
என்ன போய் நீயே சொல்லு. மூணாவது இடம் எங்க போகணும்? மூணாவது இடம் பையில நானா கூட வரேன்.
எவன் ஆப்புறானோ எல்லாரையும் போட்டு பழகணும்.
அவன் கையும் பார்க்க மாட்டான், அவன் காலும் பார்க்க மாட்டான். நீ எட்டுன்னா புட்டுமா?
ஆடா எங்கெல்லாம் சுத்தி எங்க சுத்தி எங்க சுத்தி?
ஐயா ஹரி ஹரி ஓ நாராயணா. நம்ம வீட்டுக்குள்ள தான் கொடுத்தோம்.
ஆ
வருத்தமாக்கிறது இல்லையா? வளர்த்தங்கடா மாறல பாரு பேர் பாயிட்டாடு.
பாஞ்சிட்டானே.
உங்க தலைவர் கழுதை இல்லை, கழுத்து கட்டா குட்டிக்கு
ஏன் சாமி எழுதி கொடுத்தியா?
ஆ இப்ப
இல்லை இல்லையா?
சுத்தமா எழுதி கொடுத்துட்டா என்ன வந்துக்கிற பண்ணிட்டப்பா.
வீட்டு பண்ணிட்டியா?
இப்ப என்ன பண்ணலாங்க?
ஏங்க அதுல கொஞ்சமாவது நிறுத்தி இருக்கணும். நீ ஃபுல்லா அப்படியே கொடுக்குற கைலாயத்தை
கொடுத்துட்டு தானே வாரி கிடக்குற.
பாதி கொடுத்துருக்கணும், பாதி எதுக்கு நம்ம
ஏங்க
ஆ
நிறுத்தி இருக்கணும்.
இப்ப என்ன பண்ணலாம்?
ஒண்ணு இருக்காரு வைகுந்த நாராயணன், அவரை போய் பார்ப்போம்.
ஆமா ஆம் ஆமா ஆ சரி ஆகட்டும்.
அவரிடத்துல குறைந்து சொல்லுவோம்.
ஆ அண்ணன் இருக்கிறாரு.
என்ன
நல்ல யோசனை.
ஆ எங்க அண்ணன் இதெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
ஒண்ணு பண்ண முடியாது.
போவடி தெரியுமா?
கிளம்பு கிளம்பு. கேளுங்கள் சபையோர்களே, சிவபெருமான் அனைவரும் தேவர்களுக்கு கைலாயம் நாடி வர கைலாயத்தில்
ஆ ஆ ஆ வர.
ஏய்
கைலாயத்தில்.
வைகுண்டம்.
சாட்சாதி எம்பெருமான் சபைக்கு வருவதும் காண்க.
கைலாயம்.